புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
வேரித்தாஸ் தமிழ் பணி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம நியூஸ் பேப்பர்லயும் சரி, இல்ல நியூஸ் சேனல்ஸ்லயும் சரி, நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அவங்க கைதிகளா சிறைச்சாலையில அடைக்கப்படுறாங்க. ஆனா அந்த கைதிகளுக்குமே நம்ம கத்தோலிக்க திருச்சபையில பாதுகாவலர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த பாதுகாவலர் யாரு, அவர் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கறத தான் இந்த நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தவறுகள் செஞ்சுட்டு சிறைச்சாலைக்கு போற கைதிகளோட பாதுகாவலர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரு தாங்க சிலோஸ் நகர புனித டாமினிக். ஸ்பெயின் நாட்டில் நவாரா என்னும் இடத்தில் ஏறக்குறைய 1000ஆம் ஆண்டு பிறந்தவர் டாமினிக். சிறுவயது முதல் ஆடு மேய்க்கும் தொழில் செய்து வந்த இவர் தம் தனிமையில் இறைவனின் அருளொளி கேட்டார். அவருடன் இரண்டர கலந்தார். இறைவனது அருட்கரம் பற்றி அவர் பின் செல்லும் ஆர்வம் கொண்டார். புனித மிலான் தேலா கொவல்லா என்னும் இடத்திலிருந்த ஆசிர்வாதப்பர் துறவு சபையில் சேர்ந்து பயிற்சி பெற்று துறவியான டாமினிக் அம்மடத்தின் நவத்துறவிகளுக்கு பயிற்றுனராகவும் பின்னாளில் அதன் தலைமை துறவியாகவும் உயர்ந்தார். தமது ஆன்ம வளத்தால் தம் துறவிகளை சிறப்புடன் வழிநடத்தினார். நவாரா அரசன் மூன்றாம் கார்சியா சான்ஷே என்பவன் துறவு மடத்தின் நிலப்பகுதியை அபகரிக்க முடிவெடுத்தான். இதனை அறிந்த டாமினிக் கடுமையாக எதிர்த்தார். வலியோர் முன் எளியோர் நிற்க முடியாது என்று பலர் கூறிய போதும் அநியாயத்திற்கு எதிராக நின்றார். அதனால் டாமினிக் மற்றும் இரு துறவிகளை நவாரா பகுதியிலிருந்து அரசன் விரட்டினான். அப்படி விரட்டி அடிக்கப்பட்ட இவங்க அடுத்து எங்க போனாங்க, என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன். என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன். என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன். என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
விலை மதிப்பில்லா கலப்படம் இல்லா நறுமண தைலம் முழுவதும் தந்தே.
விலை மதிப்பில்லா கலப்படமில்லா நறுமண தைலம் முழுவதும் தந்தேன்.
உள்ளத்தின் எண்ணம் அறிந்திடும் இறைவா, ஏழையின் அன்பை ஏற்றிடுவாய்.
உள்ளத்தின் எண்ணம் அறிந்திடும் இறைவா, ஏழை அன்பை ஏற்றிடுவாய்.
உன் எழில் பாதம் சரணடைந்தேன், என் பிழையாவும் பொறுத்தருள் செய்வாய்.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன்.
என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
கோதுமை அப்பமும் திராட்சரசமும் உன் மனம் விரும்பும் காணிக்கை அன்றோ.
கோதுமை அப்பமும் திராட்சை ரசமும் உன் மனம் விரும்பும் காணிக்கை என்றோ.
கலைகளும் கல்வியும் திறமையும் யாவும் அடுத்தவர் நலம் பெற கையளித்தேன்.
கலைகளும் கல்வியும் திறமையும் யாவும் அடுத்தவர் நலம் பெற கையளித்தேன்.
ஆவியை என்னில் பொழிந்திடுவாய், யாவரும் நலமுடன் வாழ்ந்திடச் செய்வாய்.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன். என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
உலகினை படைத்த ஆண்டவரே, உம்மிடம் சரணடைந்தேன். என் மனம் தருகின்ற காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறேன்.
கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே. கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே. கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே. கருணை நிறைவா ஏற்பாயே, காலமெல்லாம் நலம் சேர்ப்பாயே.
அரசனால் விரட்டியடிக்கப்பட்ட டாமினிக்கும் இரு துறவிகளும் எங்கு செல்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாத பாதையில் நடந்தார்கள். துயரத்தின் மத்தியிலும் நம்பிக்கை இழக்காது இறைவனிடம் ஜெபித்தார்கள். இவர்களின் நிலை அறிந்த காஸ்டில் நாட்டு அரசன் முதலாம் ஃபெர்டினாண்ட் துறவிகளை அன்பொழுக வரவேற்றார், பாதுகாப்பு அளித்தார். அத்துடன் சிலோஸ் நகரில் சீர்குலைந்து போய் 6 துறவிகளுடன் இருந்த புனித செபஸ்தியார் துறவு மடத்தையும் கொடுத்தார். அம்மடத்தின் தலைமை துறவியாக நியமிக்கப்பட்ட டாமினிக் குறைகளை சீரமைத்தார். மடத்தின் ஆன்மீக மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக உழைத்தார். புத்தகங்கள் வடிவமைப்பிற்கும் தங்கம் வெள்ளி வேலைகளுக்கும் கல்வி உதவி மற்றும் இரக்க செயல்களுக்கும் உரிய இடமாக உருவாக்கினார். மொசார்பிக் வழிபாட்டு முறையை பின்பற்றி வழிபாடுகள் நடத்தினார். ஸ்பெயின் மொழி இலக்கியங்களை பாதுகாத்தார். மூர் இனத்தவர்கள் மக்களை அடிமைகளாக இழுத்து சென்று சிறையில் அடைத்து செய்த கொடுமைகளை நிறுத்த உழைத்தார். அத்துடன் அத்தகைய அடிமைகளை விலை கொடுத்து வாங்கி விடுதலை அளிக்க நன்கொடைகள் பெற்றார். இன்று இம்மடம் பெரிய நூலகம் மற்றும் முந்தைய கால பொக்கிஷங்கள் நிறைந்த மடமாக விளங்குகிறது. இந்த புனிதர் செய்த செயல்களை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேட்டு வந்துருங்க.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன். விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை.
கைவிடுவதில்லை. சொந்தங்கள் பிரிந்தாலும் சோகங்கள் தொடர்ந்தாலும், சொந்தங்கள் பிரிந்தாலும் சோகங்கள் தொடர்ந்தாலும், என்னோடு எனக்காக நீர் இருக்கின்றீர், என்னோடு எனக்காக நீர் இருக்கின்றீர். கைவிடுவதில்லை, நீர் கைவிடுவதில்லை, என்னை மட்டும் எப்போதும் கைவிடுவதில்லை. கைவிடுவதில்லை, நீர் கைவிடுவதில்லை, என்னை மட்டும் எப்போதும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன். விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
மாறாதது உம் பாசமே, மறையாதது உம் நேசமே. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. மறையாதது மறையாதது மறையாததுன் நேசமே. நிலையானது நிஜமானது நெஞ்சத்தில் நீங்காதது. என் நினைவெல்லாம் நிழலாடுது. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. என் அன்னையின் கருவில்
என்னை நீர் தெரிந்தெடுத்தாய்,
உன் கண்ணின் கருவிழி போல்
கருத்தாய் கருத்தாய் காத்து வந்தாய்.
என்னை அள்ளி எடுத்து அணைத்துக் கொண்டாய். உன் தோளில் சுமந்து நடந்து வந்தாய். வாழ்வு முழுவதுமே இனிக்கச் செய்தாய். வானின் மழையெனவே நின் அருளை பொழிந்தாய். உன் பாசம் மாறாதது, உன் நேசம் அழியாதது. மாறாதது மாறாதது மாறாததும் பாசமே. என் உறவென்னை வெறுக்க
உறவாய் உறவாய் நீ வந்தாய்,
நான் உன்னோடு இருப்பேன்.
இன்று நீர் மட்டுமே உறுதி தந்தாய்.
என் பயணம் முழுதும் தொடர்ந்து வந்தாய். என் களைப்பு போக்க உன் மடியை.
மக்களோடு மக்களாக வாழ்ந்த டாமினிக் 1073 டிசம்பர் 20ஆம் நாள் இறந்தார். விசுவாசிகளிடம் உள்ள நம்பிக்கையின்படி குழந்தைகள் இல்லாமலிருந்த ஃபெலிக்ஸ் தே கஸ்மென் மற்றும் ஜோவானா தம்பதியினர் இவரிடம் நேர்ச்சை வைத்து மன்றாடியதன் பயனாக ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அந்த ஆண் குழந்தைக்கு இவரின் நினைவாக டாமினிக் என்று பெயர் வைத்தார்கள். அவர்தான் சாமிநாதர் சபையை தோற்றுவித்தார்.
பிறப்பு எளிமையாக இருந்தாலும் இலக்கு தெளிவாக இருந்தால் தடைகளில் தடுமாறாமல் தழைத்தோங்க முடியும்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.